Hello friends, welcome back Speed News channel. எடுக்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவக்கிரகங்கள்லேயே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான கிரகமாக கருதப்படுது. நம்ம வாழ்க்கையில் சுபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியது குரு பகவான் தான். குரு பகவான் இருக்கக்கூடிய இருப்பிடம், அவருடைய பார்வை, இதனோட அடிப்படையில் தான் நமக்கு எல்லா நல்லது கெட்டதுமே வந்து நடக்கும். அந்த வகையில் குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிக்கேற்ப குரு பார்வை ரொம்ப முக்கியமான பார்வையாக கருதப்படுது. ஸோ குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த குரு பயிற்சி அடுத்த ஒரு வருடத்துக்கு ஆட்டத்தை வந்து காட்டப்போகுது. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பயிற்சியில் ஒவ்வொரு வகையான பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருடம் சூத காலமா அதிர்ஷ்ட காலமா அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்னங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து இனி நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம், டீட்டெயிலாகவும் பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், குரு பார்த்தால் கோடி நன்மை. அதனால் குரு பகவானுடைய நன்மை பெற கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஸோ குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வருடமுமே வந்து நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். குரு பகவான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ராசியில் பயணம் செய்வார். அது மட்டும் இல்லாமல் அவர் பார்வை வந்து பார்ப்பார். அதில் தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான முழுமையான பலன் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை நட்சத்திரத்தில் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை பாருங்க. ரிஷப ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சி கணிப்பு கரெக்டாக பொருந்தும். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் நீங்க வசீகரமாக பேசுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல ஷேர் பண்ணிடுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரயஸ்தானத்திலிருந்து ராசிஸ்தானத்துக்கு குரு மாறி இருக்கிறாரு. அப்புறம் உங்களுடைய பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்கிஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் கிரகநிலை இந்த குரு பயிற்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு தாங்க சென்றிருக்கிறாரு.
நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயண வசந்த ரிது சித்திர மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுமநாப யோகமும் பாவகாரணமும் சித்த யோகமும் இருந்தது. அந்த கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தி ரெண்டுக்கு, அதாவது மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. அதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு குரு பகவான் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு, அவருடைய பார்வை வந்து கிரகநிலையாக உங்களுக்கு சொன்னேன். ஸோ இப்போ நீங்கள் என்ன மாதிரி இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கான பலன்கள் பெறுவீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. இந்த குரு பயிற்சியால் உங்களுடைய செய்தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். செல்வ வளம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெருகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய பெயரும் புகழும் அந்தஸ்து இனி அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியும். வழக்கு விஷயங்களில் கூட நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உண்டாகும். அனைவரிடமும் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளுங்க. பெரியோரிடம் நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்க. பிள்ளைகள் வழியில ஏற்பட்ட கவலைகள்லாம் உங்களுக்கு அப்பதான் நீங்கும். மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீண்டு விடுவீங்க. அப்புறம் அசையும் அசையா சொத்துக்கள்ல சேர்க்க உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய எண்ணங்கள்ல ஏற்பட்ட தடுமாற்றம் எல்லாமே வந்து நீங்கும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவோடு காணப்படுவீங்க. உங்களுடைய தேகத்துல புதிய பொலிவு வந்து உண்டாகும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வு அதிகரிக்கும். விலகி சென்றிருந்த உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். வருமானம் இரட்டிப்பாகும். பழைய கடன்களை வட்டியும் முதலுமாக திருப்பி செலுத்திடுவீங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினை உண்டாகி உங்களுக்கு உரிய பங்கு கெடுத்து விடும். அதோடு கொடுத்த வாக்குறுதியை எப்பேற்பட்டாவது காப்பாற்றி புகழையும் நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். ஸோ நண்பர்களோடு இணக்கமாக செயல்படுவீங்க. வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்களை பற்றிய தவறான அபிப்பிராயங்களை நண்பர்கள் மறந்து விடுவாங்க. அதே நேரம் அனாவசிய செலவுகளை செய்ய நேரிடும். அந்த செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே போல் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு தீர்த்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியும். அதாவது தீர்த்து கொள்ள முடியும். உங்களுக்கென்று தனி பாணியை அமைத்து கொண்டு செயல்படணும். திட்டமிட்ட காரியங்கள் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். குடும்பத்தில் நிம்மதி நிலவோ. உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க.
செய் தொழிலில் மாற்றம் செய்ய நினைக்கும் போது முன்கூட்டியே கூட்டாளிகளோடு விவாதித்து சுமூகமான நிலைமையை ஏற்படுத்தி கொள்வதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு அமையும். உடல் ஆரோக்கியம் சீராக இருந்தாலும் அவ்வப்போது உஷ்ண சம்பந்தமான உபதைகளுக்கு ஆளாவீங்க. எனவே உஷ்ணம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நிறைய நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் வர வாய்ப்பு இருக்குது. எனவே அதில் மட்டும் கவனம் தேவை. அப்புறம் நண்பர்களிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நடுநிலையோடு இருந்தீங்கன்னா தீர்த்து கொள்ளலாம். அதோடு தீயாருடைய நட்பை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. இதனால் தேவையற்ற சூழ்நிலை உங்களுக்கு தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்கள் பெயரில் பணம் வாங்கி தரவும் வேண்டாம். அது ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. அப்புறம் உத்தியோகத்தில் அலுவலக பணிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். எதிர்வரக்கூடிய இடையூறுகளை சாதுரியத்தோடு சமாளிக்க முடியும். உங்களிடம் மேல் அதிகாரிகளோட நட்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். உங்களிடம் நட்பு கிடைக்கக்கூடிய மேலதிகாரிகளுக்கு நிறைய உணர்வு பூர்வமான விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நட்போடு நடந்து அவங்களும் உங்ககிட்ட கொள்வாங்க. உங்களுக்கு சிறு தொல்லைகள் கொடுத்து வந்த சக ஊழியர்கள் இதனால் அடங்கி விடுவாங்க. பணவரவிற்கு எந்த குறைவும் இருக்காது. பணவரவு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருடத்துக்கு தாராளமாகவே இருக்கும். அப்புறம் வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருந்தாலும் கூடுதல் அக்கறையோடு வியாபாரம் செய்யணும். சில நேரங்களில் கட்டும் போட்டிகளை சந்திக்க வேண்டியது நேரிடும். இதனால் மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். எதிரி விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. நன்கு ஆலோசித்த பிறகு புதிய முதலீடுகளை செய்யணும். கால்நடைகளில் நன்மைகள் உண்டாகும். புதிய குத்தகைகளை நாடி செல்ல வேண்டாம். நெல் விளைச்சல் சாதகமாக இருக்கும். அதனால் வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் பொறுமையோடு இருக்க பாருங்க. அப்புறம் அரசியல்வாதிகள் உங்களுக்கு தொண்டர்களுடைய ஆதரவோடு செயற்காரிய செயல்களை செய்ய முடியும். எதிரிகளோட கவனமாக இருக்கணும். கட்சி தலைமையோட நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ளணும். சச்சரவுகள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனைத்தும் நிறைவேறுங்க. உங்களுக்கு உங்கள் செயல்களையும் நேர்த்தியோடு முடிக்க முடியும். புதிய நண்பர்களால் பலனடைவீங்க. புதிய படைப்புகளை உருவாக்குவதில் முனைப்போடு ஈடுபடணும். சக கலைஞர்கள் உங்களுக்கு அனுசரித்து நடந்து கொள்வாங்க. ஆக மொத்தம் கலைத்துறையில் நீங்கள் உங்களுடைய இடத்த பதிக்க வேண்டிய டைம் இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. புதிய ஆடை அணிகலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கி மகிழ முடியும். மனதிற்கினிய செய்திகளை கேட்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைம் வந்து மனசு லேசாக இருக்கும். அதாவது இந்த ஒரு வருடம் மனசு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் லேசாக இருக்கும். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் உள்ளரங்கு விளையாட்டில் நன்கு தேர்ச்சி பெறுவீங்க.
மேலும் அதிக மதிப்பெண்கள் பெற போதிய பயிற்சி தேவை. அதிக மதிப்பெண்கள் பெற அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக அது விளையாட்டுலேயும் சரி, உங்களுக்கு கல்வியிலையும் சரி நல்ல வளர்ச்சி காண முடியும். ஸோ மாணவ மாணவிகளுக்கு அதிக பயிற்சி இந்த குரு பயிற்சியில் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வருடம் குரு பயிற்சி பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருப்பேன். அந்த கவனமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பரிகாரம் ஒன்று பண்ணணும். என்ன பரிகாரம்னா, மல்லிகையை கட்டி அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கணும். இந்த ஒரு விஷயத்தை வார ஒரு முறை வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு குருவால் ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதனால் இந்த சிறப்பு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப ஒரு வருடம் நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வியூவர் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.